ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். முதல் கேள்வி வந்து ஜனங்கள். ஜனங்கள் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மக்கள். அதுபோல் நிபுணர் அப்படின்னா வல்லுனர். அதுபோல் வந்து ஹாஸ்பிட்டல் அப்படின்னா மருத்துவமனை. டீ ஸ்டால் அப்படின்னா தேநீர் கடை. பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா பேருந்து நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சலகம். அதிகாரி அப்படின்னா அலுவலர். அதுபோல் செக் அப்படின்னா காசோலை. சக்ஸஸ் அப்படின்னா வெற்றி. பீரோ அப்படின்னா இழுப்பறை. இழுப்பறை. இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஜனங்கள் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மக்கள். அண்ட் நிபுணர் அப்படின்னா வல்லுனர். ஹாஸ்பிட்டல் அப்படின்னா மருத்துவமனை. அதுபோல் டீ ஸ்டால் அப்படின்னா தேநீர் கடை. அதுபோல் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா பேருந்து நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சலகம். அதிகாரி அப்படின்னா அலுவலர். செக் அப்படின்னா காசோலை. அதுபோல் சக்ஸஸ் அப்படின்னா வெற்றி. அதுபோல் வந்து பீரோ அப்படின்னா இழுப்பறை. பீரோ அப்படின்னா இழுப்பறை. சரி, அதில் வந்து அடுத்தது பார்க்கலாம், ஊர் பெயர்களின் மறு. ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பூவிருந்த மல்லி அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம். பூவிருந்த வள்ளி அப்படின்னா அதற்கான பதில் வந்து பூந்தமல்லி. அதுபோல் சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை. அதுபோல் வானவன் மாதேவி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மானம்பதி, மானாம்பதி இல்லையா? மானாம்பதி. வானவன் மாதேவி அப்படின்னா மானாம்பதி. ஒரு மன்னார்குடி அப்படின்னா மன்னை. ராமேஸ்வரம் இல்லையா அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா நெடுமணம். நாகப்பட்டினம் நாகை. அதுபோல் புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை மற்றும் புதுமை. அதுபோல் பத்தமடை அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா பத்தல் மடை. புதுச்சேரி அப்படின்னா புதுவை. அதுபோல் கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. ஸோ ரிப்பீட் பண்ணிடலாம். பூவிருந்த வள்ளி அப்படின்னா பூந்தமல்லி. சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை. அதுபோல் வானவன் மாதேவி அப்படின்னா மானாம்பதி. அதுபோல் மன்னார்குடி அப்படின்னா மன்னை. அதுபோல் ராமேஸ்வரம் அப்படின்னா நெடுமணம். அதுபோல் நாகப்பட்டினம் அப்படின்னா நாகை. புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை மற்றும் புதுமை. பத்தமடை அப்படின்னா பத்தல் மடை. புதுச்சேரி அப்படின்னா புதுவை. கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. சரி, அடுத்தது வினை மரபு தொடர்கள். ஃபஸ்ட்டு வந்து விதையை அப்படின்னு படிக்கிறோம். விதையை அப்படின்னா என்ன பொருள்? விதை. அதுபோல் நாற்று அப்படின்னா நடு. அதுபோல் வந்து கட்டுரை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? எழுது. அதுபோல் தீ நெடில் அப்படின்னா மூட்டு. அதுபோல் மாத்திரை அப்படின்னா விழுங்கு. அண்ட் அடுப்பு அப்படின்னா மூட்டு. சந்தனம் அப்படின்னா பூசு. தேன் அப்படின்னா தேன் நக்கு.
வண்ணம் அப்படின்னா தீட்டு, குடம் அப்படின்னா வனை, குடம் வனை. அது அந்தந்த செயல் சார்ந்து எப்படிங்கிறத சொல்கிறோம். கட்டுரை எழுது, தீ மூட்டு, மாத்திரை விழுங்கு, அடுப்பு மூட்டு, சந்தனம் பூசு, தேன் நக்கு, வண்ணம் தீட்டு, குடம் வனை. சரி, அடுத்தது கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் ஃபஸ்ட்டு வந்து typing interface interface tool. Typing interface tool அப்படின்னா தட்டச்சு இடைமுக செயலி. யூனிகோட், யூனிகோட் அப்படின்னா ஒருங்குறி. யூனிகோட் அப்படின்னா ஒருங்குறி. அதுபோல் அடுத்தது வந்து யூஆர்எல் அப்படின்னா யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர்ஸ், சீரான வள இடங்காட்டிகள். அதுபோல் யூசர் நேம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா பயனர் பெயர். அதுபோல் வேன் டபிள்யூஏஎன் அப்படின்னா வைடு ஏரியா நெட்வொர்க், அகன்ற பரப்பு வலை பின்னல், அகன்ற பரப்பு வலை பின்னல். வெப் டைரக்டரிஸ் அப்படின்னா தகவல் களஞ்சி களஞ்சிய இணையதளம், தகவல் களஞ்சிய இணையதளம். வெப் போர்ட்டல் அப்படின்னா இணையதள தொகுப்பு, இணையதள தொகுப்பு. வெப் போர்ட்டல் அப்படின்னா இணையதள தொகுப்பு. வெப் பேஜஸ் அப்படின்னா வலைப்பக்கங்கள். வெப்சைட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வலைதளம் மற்றும் இணையதளம், வலைதளம் மற்றும் இணையதளம். வாட்ஸ்அப் அப்படின்னா வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். இன்னொரு முறை பார்த்துடலாம், சரியாக கவனிங்க. டைப்பிங் இன்டர்ஃபேஸ் டூல் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தட்டச்சு இடைமுக செயலி. யூனிகோட் அப்படின்னா ஒருங்குறி. யூஆர்எல் அப்படின்னா யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர், சீரான வள இடங்காட்டிகள். யூசர் நேம் அப்படின்னா பயனர் பெயர். அதுபோல் வைடு ஏரியா நெட்வொர்க் அப்படின்னா அகன்ற பரப்பு வலை பின்னல். வெப் டைரக்டரிஸ் அப்படின்னா தகவல் களஞ்சிய இணை இணையதளம். வெப் போர்ட்டல் அப்படின்னா இணையதள தொகுப்பு, இணையதள தொகுப்பு. வெப் பேஜஸ் அப்படின்னா வலைப்பக்கங்கள். வெப்சைட் அப்படின்னா வலைதளம் மற்றும் இணையதளம். அதுபோல் வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். வாட்ஸ்அப் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா புலனம். சரி, அடுத்தது போல் பல மொழிகளின் பொருள் அறிதல். பல மொழிகளின் பொருள் அறிதல். இந்த பல மொழிகளின் பொருள் அறிதல், அதில் தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது. ஓகே, ஸோ இப்போ இதற்கான பொருள் என்னன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்டம் வந்தாலும் நீ முயன்றால்தான் பயன் கிட்டும். ம் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். இது ஏதோ இந்த முதல் இதில் வந்து என்னென்னு நம்ம ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். நம்ம டெலிகிராம் சேனல் ஒரு முறை கன்ஃபார்ம் பார்த்துருங்க. அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா நான் செக் பண்ணி சொல்லிடுறேன். சரி, ஓகே டன். சரி, அடுத்தது போயிடலாம். அடுத்தது வந்து அதாவது தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், இது புரியுது. பழக்கம் எளிதில் விடாது. ஓ, புரிஞ்சிருச்சு. அதாவது இந்த முதல் பழமொழி இப்போ தான் புரியுது. அதாவது தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது இல்லையா? அதாவது என்ன எப்படி பழமொழினா தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது. என்ன வழி அப்படின்னு சொல்லும், அது வந்து ஊட்டி விடாது, அந்த மாதிரி பொருள். ஓகே, அதிர்ஷ்டம் வந்தாலும் நீ முயன்றால் தான் பயன் கிட்டும், புரியுது. அடுத்தது தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், பழக்கம் எளிதில் விடாது. கண்டதை படிக்க பண்டிதனாவான் அப்படின்னா என்ன சொல்றோம்னா தனக்கு உரியதை மட்டும் செய்தால் உயர்வுடைவான், உயர்வடைவான்.
பண்டிதனானா பண்டிதனானவான் கண்டதை படிக்க பண்டிதனானாவான், பண்டிதனாவா ஆவான் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ தனக்கு உரியதை மட்டும் செய்தால் உயர்வுடைவான். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், இது புரியுது இல்லையா? ஏதேனும் இருந்தால்தான் சிறிதாவது எடுக்க முடியும். நல்ல மாட்டுக்கு ஒரு அடி, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல், நல்லவனுக்கு ஒரு முறை சொன்னாலே அதை ஏற்பான். நிழலின் அருமை வெயிலில் தெரியும், இன்பத்தின் அருமை துன்பத்தில் தெரியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோயில்லாமல் இருப்பதே மிகுந்த மகிழ்ச்சி. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. பணத்தின் மதிப்பை பற்றி சொல்லுது. பணம் பாதாளம் மட்டும் பாயும், பணத்தின் வலிமை. பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னா ஒரே செயல் வெறுப்பை அளிக்கும். இதுதான் வந்து இந்த இது. அடுத்தது பழமொழிக்கான பொருள் இதெல்லாம். அடுத்தது போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுபிச்சம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா செழிப்பு அல்லது மல்லல். அதுபோல் சுமங்கலி அப்படின்னா நன்மங்களத்தால். அதுபோல் சுயகாரியம் அப்படின்னா சொந்த வேலை அல்லது தன்னலம், சொந்த வேலை அல்லது தன்னலம். சுய புத்தி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தன் அறிவு அல்லது மயக்கமற்ற அறிவு, தன் அறிவு அல்லது மயக்கமற்ற அறிவு. சுயம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா சொந்தமான. அதுபோல் சுயம்பு அப்படின்னா தான் தோன்றி அல்லது கடவுள் அல்லது இயற்கை. அதுபோல் சுயேச்சை அப்படின்னா தன் விருப்பு அல்லது தன் விளைவு. சுயேச்சை அப்படின்னா தன் விருப்பு அல்லது தன் விளைவு. அதுபோல் சுலபம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எளிமை அல்லது எண்மை அல்லது மலிவு. எளிமை அல்லது எண்மை அல்லது மலிவு. அதுபோல் சுலோகம் அப்படின்னா சொலவகம் அல்லது சொன்மாலை அல்லது புகழ் பழமொழி. அதுபோல் ஸ்வர்ணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பொன் அல்லது காசு. ஸோ அப்போ இதெல்லாம் ரிப்பீட் பண்ணிடலாம். சுபிச்சம் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா செழிப்பு அல்லது மல்லல். சுமங்கலி அப்படின்னா நன்மங்களத்தால். அதுபோல் சுயகாரியம் அப்படின்னா சொந்த வேலை அல்லது தன்னலம். அதுபோல் சுய புத்தி அப்படின்னா தன் அறிவு அல்லது மயக்கமற்ற அறிவு. சுயம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? சொந்தமான. சுயம்பு அப்படின்னா தான் தோன்றி கடவுள் அல்லது இயற்கை. சுயேட்சை அப்படின்னா தன் விருப்பம் அல்லது சுயேட்சை அப்படின்னா தன் விருப்பம் அல்லது தன் விளைவு. அதுபோல் சுலபம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எளிமை, எண்மை அல்லது மலிவு. அதுபோல் சுலோகம் அப்படின்னு என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா சொலவகம், சொன்மாலை அல்லது புகழ் பழமொழி. அதுபோல் ஸ்வர்ணம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்னா பொன் அல்லது காசு, பொன் அல்லது காசு. சரி, அதுபோல் அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி அப்படின்ட்டுனா யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் எத்தனை மணி வரைக்கும் அப்படின்னா யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் இரண்டு இரவு இரண்டு வரை ஆகும். மருதம் நெய்தல் ஆகிய இரண்டனுக்கும் மருதம் நெய்தல் ஆகிய இரண்டனுக்கும் ஆறு பெரும் பொழுதுகளும் வரும். அதுபோல் திருமால் எந்த நிலத்திற்குரிய தெய்வம் அப்படின்னா திருமால் முல்லை நிலத்திற்குரிய தெய்வம். மணமுலா நெல்லரி கிணை இரண்டும் எந்த திணைக்குரியது அப்படின்னா மருதம். அதுபோல் நெய்தல் திணைக்குரிய தொழில், நெய்தல் திணைக்குரிய தொழில் எனது மீன் பிடித்தல். நெய்தல் திணைக்குரிய தொழில் மீன் பிடித்தல்.
அதுபோல் பொருள் இலக்கணம், பொருள் இலக்கணம் வந்து எத்தனை வகைப்படும்? இரண்டு வகை. பொருள் இலக்கணம் வந்து இரண்டு வகைப்படும். அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஏழு. மார்கழி தை ஆகிய இரண்டும் எந்த காலத்திற்கு உரியன அப்படின்னா முன்பனி காலத்திற்கு உரியன. மருத நிலத்திற்குரிய தெய்வம் வந்து இந்திரன். மருத நிலத்திற்குரிய தெய்வம் இந்திரன். பாலை நிலத்துக்குரிய பறவைகள், பாலை நிலத்துக்குரிய பறவைகள் வந்து புறா மற்றும் பருந்து. புறா மற்றும் பருந்து. சரி, ஓகே, டன். ஸோ அப்போ இதெல்லாம் கவனிச்சிடலாம். யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. மருதம் நெய்தல் ஆகிய இரண்டனுக்கும் ஆறு பொழுதுகளும் வரும். அதுபோல் திருமார் முல்லை நிலத்திற்குரிய தெய்வம். மணமுலா நெல்லரிகிணை இரண்டும் மருதம் திணைக்குரியது. நெய்தல் திணைக்குரிய தொழில் மீன்பிடித்தல் ஆகும். அதுபோல் பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். அகத்திணைகள் ஏழு வகைப்படும். மார்கழி தை ஆகிய இரண்டும் முன்பனி காலத்திற்கு உரியன. மருத நிலத்திற்குரிய தெய்வம் இந்திரன். பாலை நிலத்துக்குரிய பறவைகள் புறா மற்றும் பருந்து. சரி, ஸோ அப்போ இன்னைக்கான எழுபது கேள்விகள் பார்த்துட்டோம். நம்ம வந்து தொடர்ந்து படிப்போம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நம்மளோட இந்த குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துட்றோம். கிட்டத்தட்ட இப்போவே வந்து ஒரு ஏழு டெஸ்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. டைம் இருக்கும் போதே ஓஎம்ஆர் ஷீட்டில் தயவு செஞ்சு டெஸ்ட் எழுதி பழகிருங்க. டைம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி பத்து நாளில் உட்காந்து அவசர அவசரமாக அதை வந்து கன்சியூம் பண்ணாதீங்க. இப்போவே முடிஞ்ச அளவுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதி எது சரியான ஆன்சரு, எது நமக்கு குழப்பமாக இருக்குது, என்ன எது நல்லா அந்த கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. மேக் ஷூர் அது வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு நல்லா பயன்படுத்திக்கோங்க. அண்ட் இந்த நாளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா பாசிட்டிவாக யூட்டிலைஸ் பண்ணி வெற்றியை நோக்கி நகர்ந்து போங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இந்த நாளை வந்து மிகவும் அற்புதமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. And keep supporting us. Thank you. Tata.